என்னுடைய தந்தை யாருக்குமே கலங்கினவர் கிடையாது. தோழர் படுகொலை செய்யப்படுறார் சொந்த ஊரில். என்னோட தந்தையும் அங்கே தான் வந்து புலவராக இருந்து பணியாற்றினார். அவர் கலைஞர், முதல் தடவையாக வந்து கலைஞர்.
தோழர் சோழன் செம்பியார் அவர்கள், சோழன் நம்பியார் அவர்கள் ஐயா புலவர் கலியப்பெருமாள் அவர்களின் மகன்.
எனது வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். மேடை அறிவிப்பாளர் நம்பியாருங்கிறத சொல்கிறதுக்கு அவங்களுக்கு வரல. ஏன்னா நான் நம்பியாராக இருக்க முடியாது, ஒரு கேரளாக்காரன் இங்கே வந்து இதில் பங்கெடுக்க முடியாதுங்கிற அடிப்படையில் தான் அவங்களுக்கு குழப்பம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னுடைய பேர் வரலாறு எங்கள் அப்பா எனக்கு நம்பின்னு தான் வச்சாங்க. அப்பா புலவர் கலிபெருமாளுங்கிறதால நம்பின்னு வச்சாங்க. அந்த காலகட்டத்தில் தென்னக ரயில்வேவில் அனந்த நம்பியார்னு ஒருத்தர் எம்பியாகவும் இருந்தார், அந்த பகுதி தொழிற்சங்க தலைவராகவும் இருந்தார் தென்னக ரயில்வேவுக்கு. அவர் பேராக அப்போ எங்கள் அப்பா கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தாலும் என்னை நம்பின்னு வச்ச பேரை நம்பியாராக பதிவு பண்ணிட்டாங்க. அதுதான் வரலாறு. அது வச்ச பேரை மாற்ற முடியல. அது சிறப்பு விகுதியை யாருங்கிறது அவ்வளோதான். பண்டுட்டியாருன்னு பேர் இருக்குது, வீரபாண்டியாருன்னு இருக்குது, அப்படியே விட்டுடுங்க அப்படின்னு அப்படியே விட்டாங்க. எங்கள் அப்பா விட்டாங்க. நான் என்னுடைய ஊரினுடைய பேரை சவுந்தர சோழபுரம், அதனால் அதை மட்டும் இணைச்சிக்கிட்டேன் அடையாளத்துக்கு, அவ்வளோதான். அது அவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் வர்ற குழப்பம்தான். என்னை பார்த்தாவும் சொல்லுவாங்க, உங்கள் உருவம் சிகப்பாக இருக்கிறத பார்த்தா மலையாளி தான் முதல்ல நினச்சிடுவாங்க. அது மாதிரி அவங்களுக்கு ஒரு தடுமாற்றம் வந்துன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு செய்திகளுக்கு வரேன். கவிதா அவர்கள் வந்து மேடையில் பேசணும் கிடையாது, இப்போ தான் ரெண்டு மூணு மேடையாக பேசுகிறாங்க. மிக அற்புதமாக சொல்ல வேண்டிய விஷயங்களை உணர்ச்சிகரமாக சொல்கிறாங்க. நம்ம நமக்கு உணர்ச்சி வருது, அவங்களுக்கு வரல. நல்ல ஒரு பெரிய தேர்ந்த ஒரு பேச்சாளர் மாதிரி அவங்க சொல்கிறதுல வந்து ஒரு சில கஷ்டமான விஷயங்கள் இருக்குது. அம்மா வந்து அற்புதமாக இறந்த சமயத்தில் Tamil Nadu பூரா இருந்து ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவங்க வந்து குவிஞ்சாங்க. இப்போ சிவசங்கர் இருக்காருங்களே, போக்குவரத்து மந்திரி, அவர் கூட வந்தார், ஒரு திருமாவளவன் வந்தாங்க. அத்துணை பேரும் அங்கே வந்து அந்த பகுதியிலேருந்து வராத கிடையாது. அந்த பகுதியில் கூட்டம்னு சொல்லி பார்த்தா அவ்வளோ ஒரு பெரிய கூட்டங்கள் வந்து Tamil Nadu பூரா வந்து குவிஞ்சாங்க. அந்த ஆர்வத்தில் அந்த அந்த ஊர் மக்கள்லாம் அவ்வளவு. நான் வந்து பொன்பரிப்பில் கூட ஒரு நிகழ்ச்சி வைக்கணும்னு பார்த்தா முடியாது, இங்கே தான் வைக்கணும்னு சொல்லி இது பண்ணாங்க. ஆனால் பின்னால் காவல்துறை நெருக்கடிகளில் இப்போ பாருங்கள், ஒன்றில் அந்த அம்மாவனுடைய இடத்த புதைச்சிருக்கிறோம். அந்த இடத்துல அவங்க சமாதியை மூடத்து கூட மாட்டேங்கிறாங்க, கல் வச்சு மூடத்து கூட மாட்டேங்கிறாங்க காவல்துறை. சுற்றி ஒரு காம்பவுண்ட், சொந்த இடம். இதை நானும் சந்தித்தேன். எங்கள் அப்பாவனுடைய நினைவிடத்தை கட்டியிருக்கிறோம். அப்போ ஆரம்பத்துலேருந்து சில நெருக்கடிகள்லாம் வந்தது. இருந்தாலும் எனக்கு உள்ள சில தொடர்புகள், நான் ஜனநாயக சக்திகளோட நீண்ட காலமாக வந்து நம்ம தொடர்புடையவன், மனித உரிமையாளர் தொடர்புடையவன். அதனால் கொஞ்சம் இணைந்த நானும் என் அண்ணனும் அதை கொஞ்சம் பண்ணணும், பதிவு பண்ணிட்டோம். எங்கள் அப்பாவுடைய நினைவிடத்தை பதிவு பண்ணிட்டோம். ஆனால் அதில் தோழர் தமிழரசன் படத்தையும் வீரப்பனார் படத்தையும் நீதிபதி கிருஷ்ணய்யர் படத்தையும் திறக்கிறதுக்கு முடியாதுன்ட்டாங்க, வைக்கக்கூடாது அது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை வச்சு தான் திறப்பேங்கிற ஒரு முடிவோடு இருந்தேன் நான். அது மாதிரி நம்ம நீதியரசர் பரந்தாமன் வந்தாங்க. ரெண்டு வருஷம் நான் அதுக்காக காத்திருந்தேன்.
அவங்க வந்தாங்க, அவங்க முன்னாலேயே திறந்தேன். ஏன்னா அவங்க திறந்தால் நம்ம வந்து வழக்குக்கு போகலாங்கிற ஒரு சாட்சியத்தோடு வச்சு திறந்தேன், சா பண்ணிட்டேன். இப்போ அவங்களுக்கு கவிதாவுக்கு ஜனநாயக சக்தியில் அத்தனை பேரும் இந்த இந்த இடம் ஏன்னா சென்னை பத்திரிகையாளர் ஏராளம் பேர் பத்திரிகையாளர் இருக்கீங்க, மனித உரிமையாளர் இருக்கீங்க, இன்னும் மற்றவங்கள்ட்ட சொல்ல முடியும். அவங்க சொந்த இடம், அம்மாவனுடைய சொந்த இடம், தமிழரசனுடைய அம்மா, அந்த இடத்த வந்து ஒரு வேலி போடுறத விட மாட்டேங்கிறான், காவல்துறை வந்து தடுக்கிறான். எல்லா தொடர்பும் இருக்க தான் செய்யுது. ஒரு சமாதி, சமாதினா கல்லு கட்டு கட்டுறது அவங்க சொந்த இடத்துல கட்டுறது யாருமே தடுக்க முடியாது. ஒரு பொது இடத்துல போய் ஒரு சுடுகாட்டில் கட்டணுன்னா தான் அனுமதி வாங்கணும், இதுக்கெல்லாம் அனுமதி தேவையே கிடையாது. அப்படிலாம் செய்கிறாங்க. அதை தான் அவங்க வந்து அவங்களுடைய உணர்வுகள் வெளிப்படுத்தியிருக்காங்க. அவங்க உணர்வுகளுக்கும் மதிப்பளித்து மேடையில் இருக்கிற தலைவர்கள், வந்திருக்க உணர்வாளர்கள், பத்திரிகையாளர்கள், மணி இது ஒரு இதாக ஆக்கணும், இதை ஒரு ஒருங்கிணை ஒருங்கிணைப்பு ஆக்கி அதை செய்வதற்கு நம்மாலான அத்துணை உதவிகளையும் நான் அந்த நேரத்தில் செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். மறுபடியும் ஒரு செய்திகள், ஏன்னா ஏன்னா நேரங்கள் குறைவு, தலைவர் பெருமக்கள் வெளியே போகிறதுக்கும் இருக்காங்க. ஒரு செய்தியை மட்டும் நான் சில விஷயங்களை மட்டும் சொல்லிடுறேன். என்னுடைய தந்தை அப்பு, கோவை அப்பு, தோழர் கோதண்டராம், இவங்க தான் மூலம். இங்கே வந்து நக்சல்பாரி இயக்கத்தோடைய மூலம் மூலம் அவரை வந்து அப்பு வந்து வெள்ளாற்றங்கரையில் நம்ம காணடிச்சிடுறாங்க. இலங்கையில் எப்படி வந்து இந்த வெள்ளை வேனில் போனாங்க காணாமல் போதும், அது மாதிரி அவரை வந்து காணடிச்சிடுறாங்க. என்னுடைய தந்தை ஒரு வெகுஜன தலைவர். ஆமாம், கல்லூரி விட்டு வெளியே அத்தனை பேரையும் வெளியே வர சொல்கிறவங்க அப்போ வந்து ரமணசன் வந்துடுறார். தோழர் தியாகு உட்பட நிறைய பேர் வந்துடுறாங்க, அவர் வந்துடுறாங்க. வந்தவரை எங்கள் அப்பாவோட இணைந்து பணியாற்ற சொல்லி அவர் அப்பு அனுப்பி வச்சுக்கிறார். அவர் வந்து புலவர மாதிரியே நான் வந்து ஒரு தலைவர் ஆகணுங்கிற ஒரு கனவோட அந்த இடத்த வரார் வராரு. அந்த முந்திரி காடுகளில் ஜார்ஜ் மஸ்னார் வந்து கூட்டம் நடத்துனதெல்லாம் அவர் பெருமையாக சொல்லி அவர் தன்னுடைய பதிவில் பதிவு பண்ணுறார். அவருடைய முக்கியமான ஒரு புலவருடைய தளபதியாக இருந்ததில் தோழர் தமிழரசன் முக்கியமானவர். ஒவ்வொரு அது இயேசுக்கு சிலர் சீடர்கள் இருந்தாங்க, அவர் ம முகமது நாய், இது மாதிரி மத தலைவர்களுக்கு வந்திருக்காங்க, அரசியல் தலைவரும் சீடர் இருந்திருக்காங்க. அவர்கள் வந்து மிக உண்மையானவராகவும் நேர்மையாகவும் தீரமிக்கவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி என்னுடைய தந்தைக்கு வந்து மிக ஒரு தீரமிக்க ஒரு தளபதியாக தான் இவர் வந்து தமிழரசன் இருந்தார். ஒரே ஒரு சம்பவம் தான் அது வந்து நான் என்ன என்னுடைய புத்தகத்தை நான் பதிவு பண்ணல, பல விஷயங்களை நான் வந்து வாங்கி போட்டிருக்கேன். இந்த செய்தியை நான் இன்னும் அது பதிவு பண்ணல, ஆனால் முக்கியமான சம்பவம், அதனால தான் நான் இங்கே பதிவு பண்ணுறேன். என்னுடைய தந்தை கைது செய்யப்படுறார். கைது செய்யப்பட்டு பல வாரங்கள் வந்து இதில் வந்து நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்படலை. அப்போ வந்து அந்த இயக்கம் வந்து ஒன்று வடார்காடு மாவட்டத்தில் பலமாக வேலை செய்வாங்க, இன்னொரு பக்கம் எங்கள் மாவட்டம் கடலூர் கடலூர் திருச்சி தஞ்சையில் தீவிரமாக செயல்படுவாங்க. அதில் வந்து தோழர் தமிழரசனுடைய செயல்பாடு மிக முக்கியமானது. பார்க்குறாரு, ஒன்றும் நடக்கலை. உடனடியாக ஒரு அரசுக்கு ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கணும், பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு காவல் உளவு அதிகாரியை குத்திடுறார். அவர் உடனடியாக புலவரை வந்து நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தணும், இல்லைன்னா இதுதான் அரசுக்கு இது எச்சரிக்கைன்னு சொல்லி செய்கிறாரு. உடனடியாக அடுத்த ரெண்டு நாளில் காவல்துறையில் போய்ட்டு அந்த மாதிரி ஒரு தீரமிக்க என்னுடைய தந்தை யாருக்குமே கலங்கினவர் கிடையாது. தோழர் படுகொலை செய்யப்படுறார் சொந்த ஊரில். என்னோட தந்தையும் அங்கே தான் வந்து புலவர் இருந்து பணியாற்றினார். அவர் கலைஞர், முதல் தடவையாக இந்த கலைஞர். அந்த அளவுக்கு என்னுடைய தந்தை நேசித்தவர் அவர். மிக பல தலைவர்கள். நம்ம இப்போ சிவசங்கர் அன்றைக்கி அவங்க அம்மாவோட இறப்புக்கு வந்திருந்தார், சொல்கிறாரு, எனக்கு கூட தெரியல, தமிழரசனை பற்றி நான் ஒரு புத்தகம் போட்டிருக்கேங்கிறார். அந்த அளவுக்கு அந்த பகுதியில் பாதிச்சிருக்கார். அதேமாதிரி மற்ற நம்ம வன்னியர் சங்கத்தில் வந்து குரு என்கிட்ட சொல்லியிருக்கார், தோழர் திருமாவளவன் சொல்லுங்கள், நானும் ஒரு காலகட்டத்தில் நக்சல்பாரி இயக்கத்தில் இருந்து தான் இருந்தவன், தமிழரசனோட இருந்தால் நானும் வந்து பலியாயிருப்பேன் அன்னைக்கு அப்படிங்கிறார். அப்படி வந்து ஒவ்வொருத்தரும், இவர் வந்து எங்கள் அப்பாவால் உருவாக்கப்பட்டவர், எங்கள் அப்பாவால் பாதிக்கப்பட்டவர், தமிழரசனால் பாதிக்கப்பட்டவர்கள், தமிழரசனால் உயர்த்தி பிடிக்கக்கூடியவர்கள், தமிழரசனுடைய ம ம மனசில் இருக்கக்கூடிய மனதில் இறுக்கி கொண்டவர்கள்லாம் பல தலைவர்கள். அதே மாதிரி ஒரு தியாகம் அர்ப்பணிப்புள்ள தோழர். அவரை வந்து காலம் க இது ஏன்னா ஒவ்வொரு காலகட்டம் சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் அந்த காலகட்டத்தில் உயர்த்தி பிடிக்க முடியாது மக்களால். ஆனால் அமைப்புகள் தூக்கி பிடிப்பாங்க. காலகட்டங்கள் அதுக்குன்னு சரியாக வரணும். எந்த சுதந்திர காலகட்டத்திலும் வரலாறு இதுதான். லெனின் மூன்று மாதத்துக்கு புரட்சிக்கு முன்னால் கூட அங்கே இதில் ரஷ்யாவில் இருக்க முடியல. அது மாதிரி தான் இங்கே நம்ம பாரதியாருக்கு உள்ள கதைகள் என்னன்னு தெரியும். அவர் செக்ரட்டரி சிதம்பரனாருக்கு என்ன எல்லா போ போராளிகளுக்கும் ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும். ஆனால் பின்னால் வரும். அது மாதிரி ஒரு நாற்பது வருஷத்துக்கு கழித்து இன்றைக்கு வந்து இவர் வெளிச்சத்துக்கு வராரு. இவரை உயர்த்தி பிடிக்கக்கூடிய அந்த உணர்வாளர். ஏன்னா இன்றைக்கி Tamil Nadu டில் ஒரு தமிழ் தேசியத்துக்கான ஒரு தேவை வந்திருக்குது. உலகளவில் உள்ள த தமிழர்களுக்கும் அதற்கான தேவை இருக்குது. அந்த கருத்தியங்கள் இருக்குது. அந்த கருத்தியல் வளர்த்தெடுக்கணும். அது ஜனநாயகபூர்வமாக இருக்கணும். கடைசியில் என்னுடைய தந்தை அதை சொல்லுவாங்க, செந்தமிழ் சீமான் அடிக்கடி சொல்லுவாங்க. அவருடைய வாழ்நாள் அவர் வந்து மரண தண்டனை எதிர்கொண்டவர். மன்னிப்பு கேட்டாதாங்கிற ஒரு சூழல் வரும்போது நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னுறார். என்னுடைய கொள்கையை விட்டு கொடுத்த மாதிரி ஆகிடும், அதனால் முடியாதுன்னு சொல்கிறார். அந்த அளவுக்கு உறுதியாக நின்றவர். அதனால தான் பிரபாகரன் வந்து அவர் வந்து நான் Tamil Nadu டில் பார்த்த தலைவர்களே மிக உறுதியானவர் புலவர் கலியுமான்னு சொன்னார். அவர் இருப்பிடத்துக்கு, அவர் நினைவிடத்துக்கு வாய்ப்பு Tamil Nadu க்கு வந்தால் நாங்கள் வருவோம்னு சொல்லி ஒரு பதிவு பண்ணியிருக்காரு. ரெண்டு தடவை ஒரு பதிவு பண்ணார். ஒரு போராளி இன்னொரு போராளி பாராட்டுறது மிகப்பெரிய ஒரு சம்பவம் வரலாற்று, இந்த உலக வரலாற்றில் அது ஒரு பெரிய நிகழ்வு. இன்றைக்கு உலக அளவில் இன்றைக்கி நம்முடைய மேதகு தான் மிக பெரும் போராளியாக இருந்தவர், வானூர்தி கட்டமைப்பு உட்பட அமை அமைத்து. ஆகவே இதை வந்து ஒரு இந்த மாதிரி சம்பவங்கள் இப்போ தான் நமக்கு வந்து ஒவ்வொன்றா ஒன்றா பதிவாகிட்டு இருக்குது. இதனுடைய தேவைகள் இருக்குது, அதற்கான தலைவர்களும் சூழலும் சரியாக வந்துட்டு இருக்கு. இந்த சூழல் இந்த புத்தகம் வெளியிடுறதை வந்து நான் வந்து வரவேற்கிறேன். எப்படி இருக்குன்னு நான் புத்தகத்தை நான் படிக்கலை, இருந்தாலும் வந்து நான் அதை வரவேற்கிறேன். எந்த கருத்தில் வந்தாலும். ஏன்னா சில சமயத்தில் எல்லாத்தையும் முழுசாக கொண்டு வர முடியாது சிலரால். அது போன புத்தகத்தில் கூட அவர் அதுமாரி ஒரு சில இது செய்திருந்தார், அதை வந்து நான் மாற்று சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட. அது மாதிரி இருக்கலாம், ஆனால் வருதுங்கிறது தான் பிரச்சனை. அதே மாதிரி இன்றைக்கு இத்தனை வருடம் கழித்து எங்கள் தந்தை மறைந்து இத்தனை வருஷம் கழித்து ஒரு விடுதலை படம் இன்றைக்கு என் தந்தையை வந்து புலவர் கலியபெருமாளை உலகம் பூரா தேடி இருக்கிறாங்க இணையதளங்களில். அதனால் வெற்றிமாறனுக்கும் நம்ம ஒரு இந்த நேரத்தில் ஒரு திரும்பவும் ஏற்கனவே அவருக்கு சொல்லியிருக்கேன், இந்த இடத்துலையும் அவருக்கான ஒரு நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லி இந்த வாய்ப்புக்கு ஏற்பாடு செய்து கொடுத்தவர்களுக்கு நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்து விடைபெறும். நன்றி, வணக்கம்.